Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மஷ்ரூம் சிக்கன் வச்சு தான் ஒரு ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேக்கெட் காளானும் கொஞ்சோண்டு வந்து சிக்கனும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸில் 4 வெங்காயம் வந்து வச்சுருக்கேன். இதை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம். நைஸாக வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ எப்படி செய்யுறது வந்து பார்த்துடலாம். இப்போ பாத்திரம் வந்து ஹீட் ஆயிடுச்சு. நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு வெங்காயம் வதங்குற கேப்பில் நம்ம மஷ்ரூமை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மஷ்ரூமை வந்து இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. அடுத்து சிக்கனை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். எலும்பில்லாத சிக்கன் பீஸ் வந்து எடுத்திருக்கேன். இதையும் குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். சிக்கனை இந்த மாதிரி சிறுசாக கட் பண்ணியாச்சு. வெங்காயம் வதங்கிடுச்சான்னு பார்த்துடலாம். இந்த வெங்காயம் நல்லா கலர் மாதிரி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா வதக்கி விடணும். நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம பெப்பரும் சேர்ப்போம். அதனால காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் லைட்டாக எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம எண்ணெயில் வந்து வதக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லு போயிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த சிக்கனை சேர்த்துடலாம். நான் சிக்கன் வந்து ஒரு 150 கிராம் வந்து எடுத்திருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு சிக்கன் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருந்த மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சிக்கன் வந்து லைட்டாக வதங்கி எண்ணெயும் பிரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து நம்ம மஷ்ரூம் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசத்துக்கு ரசம், இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மஷ்ரூமுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. மஷ்ரூம்லேயே நல்லா தண்ணி விடும். மஷ்ரூம் கொஞ்சம் லைட்டாக வதங்கி வரட்டும். இப்போ மஷ்ரூம் வந்து கொஞ்சம் லைட்டாக வதங்கிருக்கு. இப்போ நம்ம வந்து சீரகத்தூள் சேர்த்துடலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சீரகத்தூளுடைய ஸ்மெல்லு வந்து போகணும். இந்த சீரகம் வந்து வறுத்து தான் பொடி பண்ணியிருக்கு. அதனால ரொம்ப ஸ்மெல்லு வந்து இருக்காது. இப்போ சிக்கனும் நல்லா மஷ்ரூமும் வெந்து வரட்டும். இப்போ சிக்கனும் மஷ்ரூமும் நல்லா வதங்கியிருக்கு. எண்ணெயும் பிரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சம் பெப்பர் தூள் வந்து சேர்த்துடலாம்.
நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் வந்து சேர்த்துருக்கேன். பெப்பர் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். சிக்கனும் மஷ்ரூம் நல்லா வதங்கி எண்ணெயும் பிரிய ஆரம்பிச்சு. லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி தூவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இறக்கிட்டா நம்மளுடைய சிக்கன் மஸ்ரூம் பெப்பர் ஃப்ரை வந்து தயாராயிரும். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நமக்கு சிக்கன் மஸ்ரூம் பெப்பர் ஃப்ரை வந்து தயாராகிடுச்சு.